விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முள்ளிவாய்க்கால் படுகொலையை கண்டித்து தன் இன்னுயிரை நீத்த தமிழகத்தைச் சேர்ந்த முத்துக்குமாரின் பதினாறாம் ஆண்டு நினைவு தினத்தில் வீரவணக்கம் செலுத்தினர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் கடலூர் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வில் இலங்கை முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நடைபெற்ற இன படுகொலையை கண்டித்தும் போரை நிறுத்தக் கோரியும் தனி ஈழம் வேண்டியும் தன் இன்னுயிரை நீத்த முத்துக்குமாரின் பதினாறாம் ஆண்டு நினைவு தினமான இன்று அவரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்து மெழுகுவர்த்தி ஏற்றி கைகளில் ஏந்தி முழக்கங்கள் இட்டு வீரவணக்கம் செய்தனர். கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் ஐயாயிரம் மணலூர் முருகன், சுப்புஜோதி, திருஞானம், தென்றல், காவி தன்ராஜ், ஐயாதுரை, துரைமுருகன், ஜூட் வீரமணி, கண்ணன், மேட்டுக்காலனி சதீஷ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.